மூணு வருஷமாட்டே வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கியே, உனக்கு என்ன யூஸ் இருக்குது, இது உனக்கு தேவையான்னு எங்கள் குடும்பத்தில் எல்லாருமே கேட்காங்க. இருந்தாலும் பரவாயில்ல வாங்கப்பான்னு சொல்லி எங்கள் அப்பாவை கூட்டிகிட்டு போயிட்டேன் பார்த்துக்கிடுங்க. எதுக்குன்னா ஒரு அரும் மருந்து, அந்த மருந்தை கிடைக்க மாட்டேங்கிப்போம். அந்த மருந்தை பறித்து ஒரு ஜூஸ் போட போகிறோம். வேறு ஒன்றும் இல்லை, பிரண்டை பார்த்துக்கிடுங்க. அத்தான காட்டுக்குள்ளே இருந்த மாதிரி இருக்குது பார்த்துக்கிடுங்க. இந்த பிரண்டையை தேடி நாங்கள் போயிருக்கோம். இந்த பிரண்டையை பார்த்தீங்கன்னா அந்த சப்பாத்தி கல்லி இதிலலாம் படர்ந்துருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் பறிக்கக்கூடாது. இந்த மாதிரி முள் கம்பி வேலியிலையோ இல்லை உடமுள்ளுன்னு சொல்லுவாங்க, அந்த உடமுள்ளில் படர்ந்துருக்கிறதையே தான் பறிக்கணும் பார்த்துக்கிடுங்க. இதை நான் பறிக்கிறதுக்கு தான் ஆப்ரேஷன்லாம் பண்ணி ஒரு ஒன்றரை மாதத்துக்கு மேலே ஆகிட்டு பார்த்துக்கிடுங்க. ஆனால் எங்கள் அப்பாவும் அம்மாவும் இந்த ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப நல்ல ரிசல்ட்டு கொடுத்துருக்கு. சரி, எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் வயசானவங்களுக்கெல்லாம் சொல்லிவிட்டு மெனக்கிட்டு வந்துட்டேன் பார்த்துக்கிடுங்க. வீடியோ எடுக்கிறதுக்கு எங்கள் அப்பாவையும் கூட்டிக்கிட்டே எங்கள் அப்பா நிற்காங்க பார்த்துக்கிடுங்க. பிரண்டையெல்லாம் பறிச்சாச்சு பார்த்துக்கிடுங்க. எங்கள் அப்பா பார்த்திங்கன்னா வயசாயிருச்சு, விஓ விஓவாக இருந்து ரிட்டையர்டான நல்ல ஒரு மனிதர் பார்த்துக்கிடுங்க. சைக்கிளிங் தான் பண்ணுவாங்க. இந்த மோட்ரு வண்டி அதெல்லாம் அந்த டூ வீலர்லாம் ஓட்ட தெரியாது. இந்த சைக்கிளிங் பண்ணுறது இப்போ ரொம்ப கஷ்டப்படுதாங்க. முதுகு தண்டு வலி, முதுகு முதுகு வலி. எங்கள் அம்மாவுக்கு பார்த்திங்கன்னா இடுப்பு வலி. அப்போ நாங்கள் ஒரு வைத்தியர்கிட்ட போய் வைத்தியம் பார்த்ததில்ல, அவங்க எங்களுக்கு எங்கள் அம்மா அப்பாவுக்கு சொல்லி கொடுத்தது இது. இதே மாதிரி எல்லா அப்பா அம்மாவும் யூஸ் பண்ணணும், நல்ல ரிசல்ட்டு கிடச்சி நல்லபடியாக இருக்கணுங்கிறதுக்காக இந்த வீடியோ போடுறதை பார்த்துக்கிடுங்க. இந்த பிரண்டை இருக்குது பார்த்திங்களா, அது முத்துன பிரண்டையாக இருந்தாலும் பரவாயில்ல. அதை என்ன பண்ணால் இப்படி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கிடணும் பார்த்துக்கிடுங்க. இது வந்து ஒரு ஒரு வாரத்துக்கான பிரண்டை. சின்ன அந்த இளந்தளிர் பிரண்டையெல்லாம் ஒரு ஓரமாக எடுத்து வச்சுருக்கேன். இந்த இருக்குது பார்த்திங்களா, இது நம்ம துவையல் பண்ணுறதுக்கு ஆல்ரெடி இது எல்லாருக்கும் தெரியும். இந்த முத்துன பிரண்டையை என்ன பண்ணணும்னா சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி இப்படி வச்சுக்கிடணும். எங்கள் அம்மா என்ன பண்ணுவாங்கன்னா இருந்து கட் பண்ணிடுவாங்க. நான் வந்து எனக்கு வந்து உட்காந்து நறுக்க முடியாது. நான் ஆப்ரேஷன் பண்ணியிருக்கனால கீழே இருந்து உட்காந்துலாம் நறுக்க முடியாது. வீடியோ மட்டும் எடுத்துக்கிட்டு தான் பார்த்துக்கிடுங்க. பெரிய வீட்டில் தான் இருக்கோம். இந்த பெரிய வீட்டில் எங்கள் அம்மா நறுக்கிக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக யாராவது முதுகு முதுகு தண்டு வலி, முதுகு தண்டு வடம்னு சொல்லுவாங்களே, அது வலியாலேயோ இடுப்பு வலியாலேயோ கை கால் வலி முட்டு வலியால் இருக்கிறவங்க யூஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணியாச்சு. இப்போ இதை என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா பொறு அப்படின்னு சொன்னாங்க. இது கூடையில் என்ன பண்ணணுன்னா இந்த பாருங்கள் ஆவாரம்பூ, இது எனக்கு குடல் புண்ணுக்கு வைத்தியர் சொன்னது. ஆப்ரேஷன் பண்ணி குடலெல்லாம் புண்ணாக இருக்கனால அந்த எல்லோ சர்பத்து எல்லோ மில்க்குன்னு ஒன்று போட்டிருப்பேன், அது டெய்லி குடிச்சிக்கிட்டு இருக்கேன். இப்போ இதை என்ன இதுலேருந்து ஒரு பிடி எடுத்து தண்ணியில் போட்டு அலசிக்கிடணும். நம்ம தேவைக்கு எடுத்து பார்த்துக்கிடுங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும் கழுதை. இப்போ இது பார்த்திங்கன்னா இதை அப்படியே தட்டில் உணர போட்டுட்டிங்கன்னா இந்த முத்துன பிரண்டை அது பாட்டு செவனியேன்னு காஞ்சிட்டு கிடக்கும், ஒரு பிரச்சனை இருக்காது. இப்போ நம்ம தேவைக்கு எடுத்ததை என்ன பண்ணால் நல்லா கழுவிட்டு எடுத்துக்கிடணும். எடுத்துகிட்டு எங்கள் அம்மா என்ன பண்ணுதாங்கன்னு பார்ப்போம்.
நல்ல ஒரு கல்ச்சட்டியில் போட்டு வறுத்துக்கிட்டுதாங்க. எண்ணெயெல்லாம் ஒன்றுமே ஊற்ற வேண்டாம். இது பார்த்தா உங்களுக்கு இது சீ இப்படியா அப்படின்னு நினைக்க தோணும். ஆனால் இதை தொடுத்து நீங்கள் குடிச்சிங்கன்னா கண்டிப்பாக நல்ல ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும் உங்களுக்கு. வயசானவங்களுக்கெல்லாம், நரம்பு தளர்ச்சி இருக்கிறவங்களுக்குலாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது நாங்கள் வந்து ரெஸ்ட் ரூம் ரெஸ்ட் ஹவுஸ்னு சும்மா ஒரு எடுத்து போட்டிருக்கோம். அதில் வந்து எங்கள் அம்மா சமையல் பண்ணிகிட்ருப்பாங்க. இந்த ஜூஸு குடிக்கிறது, இந்த மாதிரி பிரண்டை இதெல்லாம் அவிச்சு எடுத்து குடிக்கிறதுக்குன்னு ஒரு வீடு இருக்குது. அந்த வீட்டில் வந்து எல்லாம் செஞ்சிகிட்ருக்கோம். இப்போ நல்லா வறுக்காங்க பார்த்துக்கிடுங்க. அந்த கல்ச்சட்டியில் போட்டு இதை அப்படி ஓனராக அப்படியே தட்டில் போட்டு ஓனராக போட்டாச்சு. இது அப்படியே ஒரு பாட்டுக்கு இருக்கட்டும், அது பாட்டுக்கு இருக்கட்டும்னு வச்சிட வேண்டியதான். இந்த மாதிரி செவக்க வறுத்ததில் முக்கியமாக என்ன பண்ணால் திப்பிலி இருக்குது பார்த்திங்கன்னா, இந்த வைத்தியர் சொன்னது திப்பிலி ஒரு அஞ்சு கிராம் போல் எடுத்து அதையும் போட்டு நல்லா கொஞ்சம் வறுத்துக்கிடணும். வறுத்துட்டு அவ்வளோதான், கொஞ்சம் வறுக்கணும். ஸ்டவ்வையும் ஆஃப் பண்ணியாச்சு. இந்த கல்ச்சட்டி பார்த்திங்களா, இன்னும் ஆறின பிற்பாடு என்ன பண்ணணும்னா அதை போட்டு மிக்சியில் போட்டு ஒரு சுற்று சுற்றிக்கிடணுமா. உரலில் போட்டு இடிக்க சொன்னார். நம்ம உரல் எங்கே போவேன், அதனால் ஒரு பூண்டு ஒரு பூண்டு தான் போடணும். பெரிய பல்ல பூண்டாக இருந்தால் ஒரு பல், சின்னதாக இருந்தால் ரெண்டு பல் பூண்டு. உரலில் போட்டுலாம் இடிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா என்ன பண்ணுவாங்கன்னா மிக்சியில் போட்டு ஒரு சுற்று சுற்றிடுவாங்க. ஏன்னா முதுகு வலியும் வச்சுக்கிட்டு எங்கன போட்டு இடிக்கிறதுக்கு. அதை இடித்து இப்படி திரிச்சாச்சு பார்த்துக்கிடுங்க. ஒன்று மண்ணுமா கொஞ்சம் திரிச்சாச்சு. இதை திரிச்சதை என்ன பண்ண போகிறாங்கன்னா வெயிட் பண்ணணும். தயிர் கட்டியாக கொஞ்சம் தயிர், கொஞ்சம் புளிச்ச தயிராக இருக்கணுமா. அதாவது புளிக்காத தயிராக இருக்கக்கூடாது, கொஞ்சம் புளிச்ச தயிர். அதையும் போட்டு ஒரு சுற்று சுற்றிட்டாங்க. இது கிட்டத்தட்ட அவங்க ஒரு ரெண்டு மாதமாகவே கண்டினியூ பண்ணிகிட்ருக்காங்க. எங்கள் அப்பாவுக்கு வந்து முதுகு நல்லா வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. அம்மாவுக்கு இடுப்புக்கு கீழே ஒரே வலி. இப்போ இதை பண்ணிங்கன்னா இந்த அரைச்ச வித்து இருக்குது பார்த்தீங்களா, அதை என்ன பண்ணிங்கன்னா அதே கல்ச்சட்டியில் போட்டு அரைச்ச அந்த பேஸ்ட்டையும் கொஞ்சம் தயிர், அந்த கலந்தாங்கள அந்த தயிரையும் கொஞ்சம் ரெண்டு கிளாஸ் தண்ணி போல் புளிச்ச தயிர் அதில் ரெண்டு கிளாஸ் தண்ணி போல் விட்டு மோர் கணக்காக ஆக்கிட்டு அதில் ஊற்றிடணும் பார்த்துக்கிடுங்க. மக்களே, உங்கள் வீட்டில் அம்மா அப்பா இருப்பாங்க, மாமியார் மாமனார் இருப்பாங்க, பெரியவங்க யாராவது வயசானவங்க இருப்பாங்க. அவங்களுக்குலாம் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இல்லை சின்ன வயசுக்காரங்களுக்கு இப்போ முதுகு தண்டு வலி, வேறு கை கால் வலி எல்லாமே இருக்குது. அவங்களும் இதை நம்ம தொடுத்து யூஸ் பண்ணி பாருங்கள். இப்போ இந்த டம்ளருக்கு ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி போல் ஊற்றியாச்சு. அந்த அப்படியே நல்லா கொஞ்சம் கொதிக்க விடணும். இது கொதிக்கும் போது அப்படியே மணம் பார்த்திங்கன்னா அந்த நெய் மணம் நல்லா இருக்கும் பார்த்துக்கிடுங்க, வாசனையாக இருக்கும். நம்ம இது என்ன பிரண்டை இன்னும் கசக்குமோ, அப்படி இருக்குமோ இப்படி இருக்குமோ அப்படிலாம் இல்லை. நாங்கள் நானும் குடிச்சு பார்த்துருக்கேன், செமையாக இருக்கும் பார்த்துக்கிடுங்க. இந்த தயிரோட டேஸ்ட்டுக்கு பிரண்டையோட மணம் எல்லாம் சேரும்போது அருமையாக இருக்கும். கிடச்சா நீங்களும் முத்துன பிரண்டையாக இருந்தாலும் ஓகே, எங்கே இருந்தாலும் கிடச்சி ஆஞ்சி வச்சுக்கோங்க. இப்போ நல்லா கொதிச்சாச்சு, இறக்கி வச்சாச்சு பார்த்துக்கிடுங்க. இதை என்ன பண்ணால் இருத்துக்கிடணும். இருத்துக்கிட்டாங்க எங்கள் அம்மா. கொஞ்சம் அங்கிட்டு மேலே இங்கேயும் வயசான வீட்டில் தீ சிந்திட்டு அது தொடச்சிக்கலாம் கழுதையை.
எங்கள் அம்மா நல்லா இதை என்ன பண்ணேன்னா, எங்கள் அம்மா அதுக்கு முன்னாடி தொடச்சாச்சு. நல்லா இருத்து அமுக்கி புழிஞ்சு விடணும் பார்த்துக்கிடுங்க. எங்கள் அம்மாக்கெலாம் பார்த்திங்கன்னா நான் ஆப்ரேஷன் பண்ணதுக்கெலாம் ஒரு டேட் எப்போ டிசம்பர் மாதம் டேட் வச்சுருந்தேன் பார்த்துக்கிடுங்க. ஆனால் எங்கள் அம்மாவுக்கு முடியாமல் போயிருச்சு. அப்படின்னா நல்ல பேக் பெயின் எங்கள் அம்மாவுக்கு. இப்போ இதை எங்கள் அம்மா என்ன இருத்துட்டு இதெல்லாம் தொடுத்து குடித்ததுனால அந்த வைத்தியர் சொன்னது, இது எங்களுடைய அனுபவமோ எதுவுமே கிடையாது. ஒரு சால சிறந்த ஒரு முதிய வைத்தியர் சொன்னது தான். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் அம்மா குடிச்சிக்கிட்டு இருக்காங்க, எங்கள் அப்பாவும் குடிச்சிக்கிட்டு இருக்காங்க.